மதிப்புக்கும் உரிய கலைச்செல்வி அம்மாவை அன்போடும் பணிவோடும் வரவேற்கின்றோம். வாழ்க வளமுடன் அம்மா.
வாழ்க வளமுடன் அம்மா. மிக்க நன்றி அம்மா.
வாழ்க வளமுடன். நன்றி அம்மா.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருட்தந்தை vethathiri maharishi அவர்கள் நம்மோடு சுக்குமமாக நிறைந்து இன்றைய அந்த சிந்தனையினை சிறப்பித்து தருவாராக. முன்னதாக மிக அருமையாக துரியதவத்தை நமக்கு வழிநடத்திய சுகந்தி அம்மா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். sky நார்வே டென்மார்க் அறக்கட்டளைகள் மன்றங்கள் இணைந்து நடத்தும் இணைய வழி தவ நிகழ்வில் எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி பாராட்டி கொண்டு இணையத்தில் இணைந்திருக்கக்கூடிய அனைத்து அன்புள்ளங்களையும் வாழ்த்தி வணங்கி இன்றைய சிந்தனையை தொடங்குகிறேன். இன்றைய இந்த சிந்தனை நம் அனைவரது ஆன்மீக வாழ்வின் உயர்வுக்கு உதவ இறையருளையும் குருவருளையும் வேண்டுகிறேன். இன்றைக்கு போய் வர உயரம் அப்படிங்கிற தலைப்பு எனக்கு கொடுத்திருக்காங்க. இந்த முன்னாடி இருக்கக்கூடிய அந்த ஃபிளையர்ல பார்த்தோம்னா அந்த கிராஃப் வந்து அப்படியே உயர்ந்துகிட்டே போறது மாதிரி ஒரு படம் நம்மளுக்கு போட்டிருக்காங்க. எல்லாருமே அப்படித்தான் மேல மேல உயர்ந்துகிட்டே போகணும் அப்படின்னு தான் நினைப்போம். இன்றைய பொருளாதாரத்துல உயர்ந்து கொண்டே போனா தான் நம்ம குடும்ப வாழ்க்கையை நடத்த முடியும் அப்படிங்கிறதும் ஒரு உண்மையான கருத்தா தான் இருக்கு. முதலாவது உயர்வோ தாழ்வோ நாம யாரு, நம்முடைய தகுதி என்ன அப்படிங்கிறத நாம ஃபர்ஸ்ட் உணரணும். ஒரு சம்பவம் சொல்லுவாங்க. ஒரு பிறந்த சிங்கக்குட்டி, பு புது குட்டி அப்பதான் பிறந்திருக்கு. எப்படியோ ஆட்டு மந்தையில அது கலந்துருச்சு. அது ஆட்டு மந்தையில இருந்ததுனால ஆடாவே வளர்ந்துருச்சு. ஆடோட சேர்ந்து அது மே மேனே கத்துக்கிட்டு இருந்தது. அப்படியே வளர்ந்துகிட்டே வந்தது. அதுக்கு தான் சிங்கக்குட்டினே தெரியல. அப்ப இன்னொரு சிங்கம் அந்த சைடு வந்தது. இதை பார்த்தது. இது எல்லா ஆடையும் போல இதுவும் பயந்துட்டு ஓடுச்சு. அதை பார்த்தோன்னே அது எவ்வளவோ எடுத்து சொல்லுச்சு, நீ ஆடு கிடையாது, நீ சிங்கம், நீ என்ன இதோட போய் இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேக்குது. அந்த ஆட்டு சிங்கம் அப்பவும் அதையும் பார்த்து பயந்து ஓடுது. நான் ஆடுதான் அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே ஓடுது. அதுக்கப்புறம் அந்த புதிய சிங்கம் என்ன பண்ணுது, அந்த ஆட்டு சிங்கத்தை கூட்டு போய் ஒரு ஏரியில அதோட நிழலை காட்டுது. நிழலை காட்டுனதுக்கு அப்புறம் ஆமா நம்ம சிங்கம் தான் அப்படின்னு சொல்லி அதுக்கு புரியுது. அதுக்கப்புறம் அது கர்ஜனை பண்ணுது. இதுதான் ஒரு ஒவ்வொருத்தருக்கும் முதல் படி. அப்ப நம்ம பற்றின தெளிவு நம்மளுக்கு இருக்கணும். நம்மகிட்ட இருக்கக்கூடிய நிறைய விட முக்கியமா குறைய நாம நல்லா தெரிஞ்சிருக்கணும்.
ஒரு எந்த ஒரு விஷயமானாலும் ஒரு லட்சியத்தையும் நாம வச்சிருக்கணும். ஒரு விஞ்ஞானி வந்து ஒரு குதிரை வண்டிக்காரனோட ஒரு இடத்துக்கு என்னைய கூட்டிட்டு போன்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்காரு. அப்படி போய்கிட்டு இருக்கும்போது அஹ் அந்த விஞ்ஞானி வந்து தன்னுடைய ஆராய்ச்சி பத்தின சிந்தனையிலேயே போய்கிட்டு இருக்காரு. வேகமா போ, வேகமா போ அப்படின்னு குதிரை வண்டிக்காரனை சொல்லிட்டே இருக்காரு. ஏன்னா அவர் ஆறு மணிக்குள்ள ஒரு இடத்துக்கு போகணும். அப்ப அந்த குதிரை வண்டிக்காரன்ட்ட வேகமா போ, வேகமா போன்னு சொல்லிட்டே இருக்கிறாரு. எங்க போகணும் சார்ன்னு கேக்குறான். வேகமா போ அப்படிங்கிறத மட்டும் அவர் சொல்லிட்டே வர்றாரு. அப்ப ரொம்ப நேரம் அலைஞ்சு திரிஞ்சு கடைசியில அந்த விஞ்ஞானி வந்து சுய நினைவுக்கு வந்துட்டு, என்ன எங்க போய்கிட்டு இருக்கோம், நான் ஆறு மணிக்கு அங்க இருக்கணுமே அப்படின்னு சொல்லி அந்த இடத்த சொல்றாரு. அதுக்கப்புறம் அந்த வண்டிக்காரன் தான் சொல்றான், ஐயா நான் எங்க போகணும் எங்க போகணும்னு கேட்டுக்கிட்டே இருந்தேன், ஆனா நீங்க சீக்கிரம் வண்டியை ஓட்டுன்னு மட்டும்தான் சொன்னீங்க, அப்ப நான் என்ன செய்ய முடியும், அதனால நான் ஓடி ஓடிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். அப்ப வண்டி ரொம்ப நேரம் ஓடியும் குறிக்கோள் இல்லாததால அதை அடைய வேண்டிய இடத்த அடைய முடியல. அது போல வாழ்க்கையில உயர்ந்த லட்சியம் எதுவும் இல்லாம எங்கெங்கேயோ எல்லாரும் ஓடிக்கிட்டே இருக்கோம். ஆனா அப்படிப்பட்டவங்களால அவங்க நினைச்ச இடத்த அடைய முடியுமா அப்படின்னா அடையவே முடியாது. இப்ப என்ன செய்யணும், ஒரு உயர்ந்த லட்சியத்தை நம்ம வச்சிருக்கணும். அதை நோக்கி போறதுக்கு நம்முடைய வாழ்க்கைய அந்த திசையை நோக்கி நம்ம திருப்பணும். எந்த லட்சியமும் இல்லாம அப்படி போறதுனாலதான் நம்ம வந்து போய் சேர வேண்டிய உயரத்தை சேராமலே இருக்கும். விவேகானந்தர் கூட சொல்லுவாரு, ஒரு மனிதன் உயர்ந்த லட்சியம் கொண்ட ஒரு மனிதன் ஆயிரம் தவறு செஞ்சா லட்சியம் ஒண்ணு இல்லாம வாழ்றவன் ஐம்பதாயிரம் தவறுகளை செய்வான் அப்படின்னு நான் உறுதியா சொல்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப அந்த லட்சியம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த போய்வர உயரம் அப்படிங்கிற தலைப்புல நம்ம பார்த்தோம்னா இதை நம்ம ரெண்டு வகையா எடுத்துக்கிடலாம். ஒண்ணு வந்து நம்முடைய பொது வாழ்க்கையில, நம்முடைய பொருளாதாரம் ஈட்டக்கூடிய இந்த வாழ்க்கையில நாம் அதை எடுத்துக்கலாம். இன்னொன்னு வந்து பார்த்தோம்னா ஆன்மீக வாழ்க்கையில நாம அதை எடுத்துக்கலாம். எதுல பார்த்தாலும் நமக்கு நம்முடைய குறையை உணர்ந்து திருந்தணும். அது வந்து ரொம்ப முக்கியம், எந்த வாழ்க்கையா இருந்தாலும் கூட. சாமிஜி அதுக்கு தான் நமக்கு தற்சோதனை கொடுத்திருக்காங்க. ஒரு கவியில சொல்றாங்க, தனது குறை ஆழ்ந்துணர்ந்து திருத்தம் பெற்றால் தருக்கொழியும் பிறரிடமும் நட்பு ஓங்கும், மனது ஒரு தூய நிலையை நாடி செல்லும், மற்றவரும் இதன் விளைவாய் நலம் காண்பார்கள். எனது நான் எனும் இரண்டு சொற்களுக்கும் ஏற்புடைய கருத்துணரும் தகைமை கிட்டும். உனது சொல் செயல் எண்ண குறைகள் போக்க உயர்ந்த தற்சோதனையை பழகி கொள்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. அப்ப எப்பயுமே நம்ம வந்து பார்த்தோம்னா நம்மளை பத்தி அன்றைய நான் நட நாள் நடவடிக்கைகளை பத்தி எல்லாம் சிந்திச்சுக்கிட்டே தான் இருக்கணும். இப்ப எங்க போய் வந்தா நாம இன்னும் உயர்ந்த நிலைக்கு போக முடியும் அப்படிங்கிறத நம்ம அவர் ஆராய்ச்சி மனப்பான்மையிலேயே இருக்கணும். பொருள் தேடக்கூடிய குடும்ப வாழ்க்கையிலையும் சரி, அருள் தேடக்கூடிய ஆன்மீக வாழ்க்கையிலையும் சரி, ஒரு நாளைக்கு ஒரு நாள் நாம முன்னேறிக்கிட்டே தான் போகணும்.
உதாரணமா பொருளாதாரத்துல கூட வச்சுக்கோமே, இங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய நிலையை விட்டு நாம தாழ்ந்து போகவும் கூடாது, எப்பவும் பிறரிடம் கையேந்தவும் கூடாது. இதுக்கு ஒரு சிறு கதை ஒண்ணு நம்ம பார்க்க போறோம். அதாவது ஒரு சமயம் ஒரு பேரரசன் வந்து காட்டுல முனிவர் ஒருத்தனை பாக்குறான் பாக்குறாரு. அப்ப கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கும்போது அவரோட தூய்மை, அவரோட ஞானம் இதெல்லாம் அந்த அரசரோட உள்ளத்தை ரொம்ப கவர்ந்திருக்கு. அப்ப உங்களுக்கு அன்பளிப்பா நான் ஏதேனும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவரை கேட்டபோது அவர் வந்து சொல்றாரு, எனக்கு அப்பா எனக்கு வந்து கா தேவையான உணவு, காய்கனிகள் எல்லாமே காட்டிலேயே கிடைக்குது. மலையிலேருந்து பாஞ்சு வரக்கூடிய இந்த அருவி நீர் வந்து என்னோட தாகத்தை அது தணிச்சிருது. மரப்பட்டை வந்து எனக்கு போதிய உடையா இருக்கு. இங்க இருக்கக்கூடிய மலை குகைகள் தான் என்னோட வீடு. அதனால எனக்கு உங்ககிட்ட இருந்தோ வேற யாரிடம் இருந்தோ நான் எதுக்காக வெகுமதி பெறணும் அப்படின்னு சொல்லி மறுக்கிறாரு. அதுக்கு அந்த அரசன் வந்து, முனிவரே நீங்க கண்டிப்பா வாங்கிக்கணும், அது என்னோட நன்மைக்கு தான், தயவு செஞ்சு என்கிட்ட இருந்து ஏதாவது வாங்கிக்கோங்க, என் கூட என்னோட நாட்டுக்கு வாங்க, அரண்மனைக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லி ரொம்ப வற்புறுத்தி அப்புறம் சரி முனிவர் ஒரு வழியா சம்மதிச்சு அவங்க கூட அரண்மனைக்கு போறாரு. அப்போ அந்த மன்னன் வந்து முனிவருக்கு அன்பளிப்பை கொடுக்கறதுக்கு முன்னாடி அன்பளிப்பை கையில வச்சுட்டு இறைவனை நோக்கி வேண்டான், எம்பெருமானே எனக்கு மேல மேலும் குழந்தைகள், நல்ல குழந்தைகள் கிடைக்கணும், செல்வம் இன்னும் பெருகிக்கிட்டே போகணும், மேல மேல நான் நிறைய நாடுகளை வந்து போரிட்டு வென்று என்னோட ராஜ்யத்தை பெருசாக்கணும், நல்ல உடல் நலம் கிடைக்கணும் அப்படின்னு வழக்கமா இறைவனை கும்பிடுற மாதிரி எல்லாம் கும்பிட்டுக்கிறான். அவன் கும்பிட்டுக்கிட்டு இருக்கும் போதே அந்த முனிவர் வந்து அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டார். அதை பார்த்து கண்ணை முழிச்சு பார்த்த உடனே அந்த அரசன் வந்து படவோட போட ஓடுறான் பின்னாடி, முனிவரே என்ன என்னோட அன்பளிப்பை வாங்காமலே போறீங்களே அப்படின்னு. அதுக்கு அந்த முனிவர் அந்த அரசனை பார்த்து சொன்னாராம், மன்னா நான் பிச்சைக்காரர்கள்ட்ட பிச்சை ஏற்கிறது இல்ல, நீயே ஒரு பிச்சைக்காரன், இவ்வளவு நேரம் நீ எதை எதையோ வேண்டி கேட்டுக்கிட்டு இருக்க, எனக்கு உன்னால என்னதான் தர முடியும்? அப்போ ஒரு பிச்சைக்காரன்ட்ட இருந்து எதையும் வாங்கி கொடுக்கக்கூடிய அளவுக்கு நான் ஒன்னும் முட்டாள் கிடையாது, என் பின்னாடி வராத அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாராம். இப்ப இதை எதுக்காக சொல்றோம் அப்படின்னா, நம்முடைய நிலை என்னவோ அந்த நிலையில இருந்து நாம நம்மளை நாமளே எந்த ஒரு தேவைக்காகவும் தாழ்த்திக்கவே கூடாது. அது போல எப்பவும் நம்ம ஒரே மனநிலையில இருப்போமா அப்படின்னு பார்த்தோம்னா அதுவும் கிடையாது. இப்ப இந்த இசிஜி கிராஃப் நம்ம பார்த்திருப்போம், அது மேல போகும் கீழே வரும், அப்படியே மேல மேல போய் கீழே வந்துகிட்டு அப்படித்தான் இருக்கும். அது ஒரே நேர்கோடா போச்சுன்னா ஆள் காலி அப்படின்னு அர்த்தம். இப்ப வாழ்க்கையில எது நடந்தாலும் இது நல்லதுக்குத்தான் அப்படின்னு நாம நினைக்கணும். அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கிறது தான் வாழ்க்கை. அப்ப என்ன செய்யணும், அதை நம்ம ஏத்துக்கிட்டு சிறப்பா வாழ முயற்சி பண்ணணும்.
இதுக்கு சாமிஜி வந்து பொதுவாகவே வந்து மனிதர்களுடைய வாழ்க்கையில பார்த்தோம்னா ஒவ்வொருத்தருக்கும் பல ஒவ்வொரு வேறுபாடு இருக்கிறதுனால அதற்கு காரணமா நம்மளுக்கு ஏழு சம்பத்துகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மனிதர்களுடைய வா வேறுபாடு ஏழு சம்பத்துகளால ஏற்படுது. அந்த ஏழு சம்பத்துகள் வந்து பதினாறு காரணங்களால வருதுன்னு சொல்றாங்க. இதை பத்தி நம்ம ஏற்கனவே தெரிஞ்சதுதான். அதனால நம்ம அதை வந்து கொஞ்சம் லேசா மட்டும் பார்த்துட்டு அடுத்த இடத்துக்கு நம்ம போயிடலாம். இப்போ மனிதரோட வாழ்க்கையில வேறுபாடு ஏன்னு பார்த்தோம்னா ஏழு சம்பத்துகள் அவனோட வாழ்க்கையை நிறைவு பண்ணணுக்குன்னா அவனுக்கு தேவையா இருக்கு. அதாவது உருவமைப்பு, குணம், அறிவின் உயர்வு, புகழ், உடல் வலிவு, சுகம், செல்வம். இந்த ஏழு சம்பத்துகளும் அவனுக்கு தேவை. அப்ப அந்த ஏழு சம்பத்துகள்லையும் நம்ம ஏன் ஒருத்தருக்கு ஒருத்தர் வேறுபாடா இருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கு பதினாறு காரணங்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கருவமைப்பு, உணவு வகை, காலம், தேசம், கல்வி, தொழில், அரசாங்கம், கலை, முயற்சி, பருவம், நட்பு, சந்தர்ப்பங்கள், பல ஆராய்ச்சி, பழக்கம், வழக்கம், ஒழுக்கம். இந்த காரணங்களாலதான் மனிதர்களுக்குடைய இந்த மாதிரி பல வேறுபாடுகள் இருக்கு. அப்போ அத்தனை வேறுபாடுகள் இருக்கத்தான் செய்யும். அது எல்லாரும் ஒரே மாதிரியான ஒரு வாழ்க்கை வாழ முடியாது. பெரியவங்க எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அஞ்சு விரலும் ஒண்ணு போல இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம கையில இருக்கக்கூடிய ஐந்து விரல்களுமே ஒன்று போல இருக்காது அப்படிங்கும் போது ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் எப்படி ஒரே மாதிரி இருக்க முடியும்? ஒரு ஊரில், ஒரு நாட்டில், இந்த தேசத்தில், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் எப்படி ஒரே மாதிரியான எல்லா நிலை நிலையிலையும் இருக்க முடியும்? அப்ப எல்லாத்துக்குமே வேறுபாடுகள் கண்டிப்பா இருக்கத்தான் செய்யும். இதுக்கெல்லாம் ஒருத்தர் ஒரு ஒருத்தர் ஒப்பிட்டு பார்க்கிறதும் நாம கேட்டதெல்லாம் கிடைக்கலையே அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தின் வெளிப்பாடும் தான் நம்ம இந்த மாதிரி இருக்க சொல்லுது. அப்ப இப்படியே நம்ம ஏன்னா காரணம் இப்படியே நம்ம வாழ்ந்து பழகிட்டோம். மற்றவங்களை பார்த்து மற்றவங்க என்ன செய்யறாங்க, அவங்க நம்மளை விட உயர்வா இருக்காங்க, எங்கிட்ட இந்த காரு தான் இருக்கு, அவங்க அந்த கார் வாங்கிட்டாங்க, என்னுடைய செல்வத்தினுடைய அளவு இவ்வளவுதான் இருக்கு, அவங்க வந்து மேல மேல பெருகிக்கிட்டே போறாங்க. இப்படி ஒன்னொன்னுலயே மற்றவங்களோட ஒப்பிட்டு பார்க்கும்போது நம்மகிட்ட என்னதான் இருந்தாலும் அது நமக்கு நிறைவும் தராது. நம்ம என்னதான் வசதியானவர்களாக இருந்தாலும் அந்த கதையில சொன்ன மாதிரி பிச்சைக்காரர்களாகத்தான் இருப்போம். அப்போ அந்த ஒப்பீடு முதலில் இருக்காம நமக்குள்ள இருக்கிறத நம்ம நிறைவா அனுபவிக்க பழகிக்கணும். இதுதான் ஒரு சா இது சொல்லுவாங்க. அதாவது ஒரு பணக்காரர் வந்து ஏழைய பார்த்து நல்ல வேளை நான் ஏழை இல்லப்பா அப்படின்னு நினைச்சானாம். ஒரு ஏழை அப்படியே போயிட்டே இருந்தானா, அந்த பக்கம் ஒரு பைத்தியக்காரன் வந்தானா. அந்த பைத்தியக்காரனை பார்த்து நல்ல வேளை நான் ஏழையாத்தான் இருக்கேன், நான் பைத்தியக்காரன் இல்லை, இறைவா உனக்கு கோடானு கோடி நன்றி அப்படின்னு சொன்னான்.
அந்த பைத்தியக்காரன் அங்கிட்டு போகும்போது ஒரு நோயாளிய ஆம்புலன்ஸ்ல கூட்டு போனாங்களாம். அப்ப அந்த பைத்தியக்காரன் பார்த்தானா, நல்ல வேளை நான் ஆரோக்கியமா இருக்கேன், நான் நோயாளி இல்ல, எனக்கு ரொம்ப நன்றி இறைவா, எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுத்த அப்படின்னு நினைச்சானாம். அந்த நோயாளியை கொண்டு போய் ஆஸ்பத்திரியில சேர்த்திருந்தாங்களாம். பக்கத்து பெட்ல ஒருத்தன் இறந்துட்டானாம். அப்ப பார்த்து அவன் சொன்னானா, இறைவா நன்றி, நல்ல வேளை நான் சாகல, என்னை இன்னும் உயிரோட தான் வச்சிருக்க அப்படின்னு சொல்லி சொன்னான். அப்போ நாம எந்த உயர்ந்த நிலையில இருக்கோம் அப்படின்னு பார்த்துட்டு நாம அதை நம்மள நாமளே மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் ஒரு நிறைவான வாழ்க்கை, மகிழ்ச்சி சந்தோஷம் என்று சொல்வதை விட ஒரு நிறைவான வாழ்க்கைக்கு நம்மளை நாமளே தகுதிப்படுத்திக் கொள்ளணும். இது வந்து நம்ம பொதுவான வாழ்வியல் முறை. பொதுவான வாழ்க்கை, நம்ம பொருளாதார வாழ்க்கை இருக்குது இல்லையா, அந்த பொருளாதார வாழ்க்கையில நாம எந்த நிலையில நடக்கணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. ஆன்மீக வாழ்க்கையில நாம உயரணும் அப்படின்னா முதல்ல பக்தி மார்க்கம், அப்புறம் ஞான மார்க்கம். இந்த பக்தி மார்க்கம் அப்படின்னு சொல்லும் போதே வந்து பார்த்தோம்னா ஆரம்ப நிலையில இந்த ஒரு ஒரு நல்ல குருவோ ஒரு நல்ல வழிநடத்தக்கூடிய ஒரு ஆசானோ இல்லாத போது நம்ம பெற்றோர்கள் சொன்ன வழியா நம்முடைய குடும்ப பாரம்பரிய முறைப்படி நாம வந்து ஒரு கோயில்களுக்கு போறதோ, ஒரு தெய்வ வழிபாடு முறைகள் செய்வதோ, ஒரு குலதெய்வ வழிபாடு முறைகள் செய்வதோ, இது எல்லாமே பக்தி மார்க்கத்துல வரும். பக்தி மார்க்கம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்தான். ஏன்னா நம்ம சின்ன குழந்தையில இருந்தா பெரியவங்களா வரோமே தவிர பிறக்கும் போதே பெரியவங்களா பிறந்துடுறதோ, பிறக்கும் போதே உயர்ந்த ஞானத்தோட பிறக்கிறதோ கிடையாது. அப்ப அந்த பக்தி மார்க்கம் என்பது ஆரம்பத்துல நம்மளை வந்து கூட்டி செல்லக்கூடிய ஒரு பாதை. அதற்கு நாம பழகி கொண்டு அதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமா நம்மளை அதுல இருந்து மேம்படுத்திக்கிட்டு நம்ம அருட்தந்தை அவர்கள் மாதிரி ஒரு சிறந்த ஒரு ஆசான் நம்மளுக்கு கிடைக்கும் போது அதுக்கப்புறம் நம்ம ஞான மார்க்கத்துல வர்றோம். இந்த ஞான மார்க்கத்துலதான் தவமும் தற்சோதனையும் மட்டும்தான் இதுல மெயினா முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. முதன் முதல்ல நம்ம மன்றங்களுக்கு போகும்போது நாம தீட்சை எடுத்தது நம்முடைய யாருக்குமே மறக்காது. எல்லாருக்குமே சுவாமிஜி அவர்கள் சூக்குமமாக வந்து தீட்சையை கொடுத்தாலும் கூட ஸ்தூல சரீரத்தோட அங்க ஒரு ஆசிரியர் நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. அவங்கள வந்து நம்மளால வாழ்நாள்ல மறக்கவே முடியாது. அப்ப அப்படி ஒரு தீட்சையை நாம எடுத்துக்கொண்டோம். அதுக்கு சாமிஜி வந்து ஒரு அழகா ஒரு கவி சொல்லுவாங்க. குருவினது விரல் பட்ட உடனே ஆங்கோர் குறுகுறுப்பும் சிறு உணர்வும் அறிவுக்கு எட்டும், ஒருமையுடன் உற்றுற்று உணர்ந்து வந்தால் உள்நாட்டமே உனக்கு பழக்கமாகும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நம்ம ஒருமையோட அதை உத்து உத்து பார்த்துட்டு வரணுமா. எண்ணங்களை சிதற விடாம, எண்ணங்களில நாம ஆட்பட்டு விடாம அந்த இடத்துலயே நம்ம உற்று உற்று ஒருமையுடன் பார்த்தோம்னா அந்த உள்நாட்டம், நம்முடைய உடலுக்கு கடை உள்ன்னு சொல்றோம் இல்லையா, அந்த உள்ளே கடந்து போகக்கூடிய அந்த நாட்டம் நமக்கு பழக்கமாகும். அதற்கு சில காலம் பிடிக்கும். எடுத்த உடனே வந்து எல்லாரும் எல்லாம் பழகிட முடியாது இல்லையா.
சில வருடங்களுக்கு முன்னாடி நாமே தவம்னா என்ன அப்படின்னு தெரியாமத்தான் இருந்தோம். ஏதோ முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள் இவங்களுக்கு மட்டும்தான் இது கை வந்த கலை அப்படின்னு நினைச்சிருந்தோம். அவங்க வரம் கொடுத்தா நமக்கு நல்லது நடக்கும், அவங்க சாபம் போட்டாங்கன்னா அது அதுவும் பலிச்சு நமக்கு ஏதாவது கெட்டது நடந்துரும் அப்படின்னு நினைச்சிருந்தோம் இல்லையா? அப்ப இந்த கருத்தை அருட்தந்தை அவர்களோட அருள் கிடைச்சதும் மாறுச்சு. தவம் மனித வாழ்வுக்கு ஒரு இன்றியமையாத வாழ்க்கை நெறி அப்படின்னு ஆசான் வந்து சொல்றாங்க. இத ஆசான் அவர்களுடைய வார்த்தைகளிலேயே நம்ம பார்க்கலாம். அவர் எப்படி சொல்லுவாரோ அதை அப்படியே நான் இந்த இடத்துல சொல்றேன். அதாவது மனித பிறவியின் பெருநோக்கமும் மதிப்பும் உணர்ந்து புலன்களை ஒழுங்குபடுத்தி அறிவின் நிலையறிந்து பேரறிவு நிலை எய்தி ஒழுக்கம், கடமை, ஈகை எனும் அறநெறிகளை தன் இயல்பாக கொண்டு அயரா விழிப்பு நிலையோடு தானும் வாழ்ந்து பிறரையும் இனிதாக வாழ வைக்கும் உயர் வாழ்வுக்கு தன்னை தகுதியாக்கிக் கொள்ளும் பயிற்சியே தவம் அப்படின்னு சொல்றாங்க. எதோ இல்லைங்க, நம்மளை நம்ம தகுதிப்படுத்திக்கிறோம், அவ்வளவுதான் தவத்தினுடைய முக்கியமான ஒரு விளக்கமா சாமிஜி சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த தவம் அப்படிங்கிறது மனதிற்குள்ளாகவே நடத்தக்கூடிய ஒரு ஆராய்ச்சி. இதை வந்து எழுத்தின் மூலமாகவோ யாருடைய போதனை மூலமாகவோ தவத்தை கற்றுக்கொள்ள முடியுமா? முடியாது. அப்ப இது சாதனை முறை. சிறந்த ஒரு குருவோட கண்காணிப்புல இத யாரும் கற்றுக்கொள்ள முடியும். ஆகினை, துரியம், தீட்சை எடுத்துக்கிறோம். அப்ப அந்த தீட்சை நம்மளுக்கு கொடுத்தவொடனே என்ன சொல்றாங்க? எந்த உணவை உண்ணுகிற போதும் எந்த புலன் அனுபவங்களை பெறுகிற போதும் இன்று முதல், முதலே இன்று முதல் சொல்லிடுவாங்க. அப்ப என்னைக்கு எடுத்தோமோ அன்னைக்கு முதல் எந்த உணவை உண்ணுகிற போதும் எந்த புலன் அனுபவங்களை பெறுகிற போதும் மனதை அந்தந்த நிலையிலேயே நிறுத்தி இருக்க பழகிக்கொள்ள சொல்லுவாங்க. ஆகினை எடுத்தோன்னா ஆகினையிலேயே, துரியம் எடுத்தோன்னா துரியத்திலேயே நிறுத்தி கொள்ள பழகி கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க நமக்கு தீட்சை கொடுத்த ஆசிரியர்கள். இதைத்தான் நெற்றியில் உச்சியில் ஞாபகமாயிரு அப்படின்னு சொன்னாங்க. அப்ப அந்த உச்சியிலே ஞாபகமாக இருக்கிறதுக்கு சாமிஜி ஒரு அருமையான கவி ஒண்ணு சொல்லுவாங்க. உச்சியிலே மனம் வைத்து உருக்கத்தோடு தியானிக்க மூச்சு விடும் செயலில் கூட முன்னேற்றம் உண்டாகும். பேச்சு நிலை கனிவு வந்து பேருலகை நேசிக்கும் ஆச்சரியமூட்டும் வகையிலே அகம் இயங்கி ஆனந்தம் அளிக்குமா. அந்த அளவுக்கு நம்ம உச்சியிலே மனம் வைத்து தவம் பண்ணும்போது நமக்கு நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பயிற்சி எல்லாமே உளப்பயிற்சி அப்படின்னு சொல்றோம். இந்த உளப்ப உளப்பயிற்சியில நான்கு படிகள் இருக்கு. நம்ம ஆகினை தவம் இயற்றும் போதே அதுல மூன்று படிநிலைகளாகிய பிரத்யாகாரம், தாரணா, தியானம் இவற்றை வந்து நாம உணர்றோம்.
ஆனா துரிய தவத்தை இறைநிலையை அடைவதற்கான வாயில் அப்படின்னு அறிஞ்சிருக்கோம். அப்ப வினைகளை கடந்து ஆன்மா தூய்மை பெற துரிய நிலை நமக்கு உதவுது. இது எல்லாவற்றுக்கும் மேலாகத்தான் துரியாதீத தவம். மகான் கிட்ட ஒருத்தங்க கேக்குறாங்க, அன்பர் ஒருவர் கேள்வி கேக்குறாரு, சாமிஜி நாம இறக்கும் போது என்ன நினைவோடு இருந்தா நம்மோட உயிரானது வாழும் மற்றவங்க உடல்ல இணைந்து அவங்களுக்கு தொந்தரவு செய்யாம இருக்க முடியும் அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு அருட்தந்தை அவர்கள் பதில் சொல்றாங்க, துரியாதீத நிலையிலேயே இருக்க முயற்சி பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது துரியாதீத நிலையிலேயே இருக்க முயற்சிக்கணும், இறைநிலையோடு மனதை கலக்க விட்டு இருக்கணும். இந்த உயர்நிலையை அடையிறதுக்கு வாழ்வுல பற்றை விடுத்து விளைவறிந்த விழிப்பு நிலையில இருக்க கற்றுக்கொள்ளணும். உறவிலே கண்ட உண்மை நிலை தெளிவே துறவு. அவ்வாறு பழகவில்லையானா மனமானது உயிர் பிரியும் தருவாயில இறைநிலையோடு இணைந்து நிற்காது. அப்ப எப்படி இருக்கும்னா, எல்லை கட்டிய உணர்வையும் பொருட்களின் மீதுள்ள பற்றையும் அது விடணும். அது விட்டாதான் அந்த மனமானது இறைநிலையோடு இணைந்து நிற்கும் அப்படின்னு அந்த இடத்துல சாமிஜி பதில் சொல்லியிருப்பாங்க. அப்போ நாம உயிர் விடும்போதும் கூட மனம் துரியாதீத நிலையிலேயே நிற்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அப்படி நிற்குமா? காலம் பூரா நம்ம தவமே எடுக்காம தவமே பண்ணாம திடீர்னு ஒரு பொருளை நம்ம பழக்கத்துக்கு வச்சுக்கிட முடியுமா? அப்ப எப்பவுமே நம்ம துரியாதீத நிலையில நின்று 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 பழகுனாதான் அந்த தன்னிலை மறந்து ஒரு உயிர் பிரியும் தருவாயில கூட அது எந்நிலையோ அந்நிலையிலேயே நிற்கும் அது. அப்ப அந்த துரியாதீத நிலை எப்ப வரும்னா நம்ம பழக்கத்திலேயே தான் கொண்டு வரணும். அப்படி வரும்போது மட்டும்தான் நம்முடைய அந்திம காலத்தில் கூட நம்ம துரியாதீத நிலையில நிற்க முடியும் அப்படிங்கிறத சாமிஜி ரொம்ப அருமையா சொல்லியிருப்பாங்க. அப்ப இந்த துரியாதீத தவத்துல உயிர் வந்து தன்னுடைய மூலத்தை அறியுது. மூலமாகவே அந்த இறைநிலையாகவே அந்த பிரம்மமாகவே மாறி நிக்குது. இப்ப எல்லாம் வல்ல இறைநிலையே அறிவா இருக்குது, அதுவே நானாகவும் இருக்குது அப்படிங்கிற பேரின்ப அனுபவம் நமக்கு இந்த துரியாதீத தவத்துல மட்டும்தான் கிடைக்குது. இதுதான் நம்ம முடிவா அடைய வேண்டிய ஒரு இடம். இதுக்கு மேல எதுவுமே இல்லை. ஏன்னா அங்கதான் நம்ம சுத்த வெளிக்கே போயிட்டோம். அப்ப இறைநிலையே பார்த்துட்டோம்னா இறை நிலைக்கு மேல வேற என்ன இருந்துற போகுது? அண்டங்களெல்லாம் கடந்து இறைநிலைக்கே போயிட்டோம் அப்படின்னா அதுக்கு மேல வேற எதுவுமே இல்லை. அப்ப இதுக்கு மேலான நிலை ஏதாவது இருக்கா அப்படின்னா எதுவுமே இல்லை. அப்ப இந்த உயரத்துக்கு நாம் போயிட்டு வந்துட்டோமானா எல்லாம் வாழ்க்கையில கிடைச்சிரும். இந்த உயர்நிலையை நாம் உணர வேண்டுமானா அதுக்கு ஒரு குருவின் உதவி நமக்கு தேவை. இந்த நிலையை நாம பெறும்போது மட்டும்தான் இந்த உலகத்தையே நம்ம வசமாக்க நம்முடைய கைவசம் வைத்துக் கொள்ள முடியும் அப்படின்னு சாமிஜி ஒரு கருத்து சொல்றாங்க. அதாவது உலகைய வசமாக்கலாம்ங்கிற தலைப்புல ஒரு கருத்து சொல்றாங்க. அது கேட்கும் போதே சாமிஜி சொல்றது ரொம்ப அரு அழகா இருக்கும்.
அதாவது என்னை உடலளவில் சுருக்கி கொண் குறுக்கி கொண்டிருந்த போது என்னை எது எதனோடோ யார் யாருடனோடோ ஒப்பிட்டு கொண்டேன். அப்போ நான் பெரியவன், நான் வல்லவன், நான் செல்வன், நான் அழகன் அப்படின்லாம் ஒரு தர்க்கு வந்ததாம், ஒரு ஆணவம் வந்ததாம் நம்மளுக்கு. தன்முனைப்புன்னு சொல்றோம் இல்லையா, அது வந்துச்சாம். அப்ப ஒப்புமை இல்லாத ஒரு பெரிய பொருளாக நானே இருக்கும் நிலையை உணர்ந்துகிட்ட போது எதனோடு என்னை ஒப்பிட்டு தருக்குவது அப்படின்னு கேக்குறாங்க. அந்த கேள்வி நான் பல முறை இந்த ரெண்டு லைனை படிச்சு படிச்சு பார்த்திருக்கேன். எவ்வளவு அழகான ஒரு வார்த்தைகள் பாருங்க. சுத்த வெளிக்கே போயிட்டோம், அந்த இறைநிலையோடையும் நம்ம ஒன்றரை கலந்துட்டோம் அந்த துரியாதீத தவத்துல. அந்த ஒப்பில்லாத ஒரு பெரிய பொருளாக நானே இருக்கிறேன் அந்த இடத்துல. அதை நான் உணர்ந்து கொண்ட போது வேற எதை பார்த்து எனக்கு கர்வம் வரக்கூடும்? அப்ப அந்த கர்வம் இல்லாத ஒரு நிலை நமக்கு அங்க வருது. அப்ப இந்த இடத்துலதான் சொல்றாங்க, ஆணவம் எழுதுறதுக்கு காரணமே இல்லையே அப்படின்னு சொல்றாங்க. நானே பிரம்மமா இருக்கேன், பிரம்மமே எல்லாமாவும் இருக்கு அப்படிங்கும்போது எல்லாமே நானாக இருக்கும் நிலையையும் நானே எல்லாமாக இருக்கும் நிலையையும் நான் உணர்ந்த போது எதனோடு ஒப்பிட்டு என்னை எதோடு ஒப்பிட்டு பார்த்து என்னை எதோடு எடை போட்டு கொள்வது? அப்ப நான் என்ற அகங்காரமும் எனது என்கிற ம மமகாரமும் ஒன்றாக ஒழியக்கூடிய இடம் நான் பிரம்மம் அப்படிங்கிற ஒரு தெளிவுதான். இந்த இடத்துலதான் பெரியவங்க சொல்லி போனா ஆன்ம நேய ஒருமைப்பாடு வருது அப்படின்னு, ஒருமைப்பாடு மலருது அப்படின்னு சாமிஜி சொல்றாங்க. இந்த இடத்துலதான் வந்த வேலை முடியுது. இந்த இடத்துலதான் அறிவுக்கு பூரணத்துவமும் அடக்கமும் அமைதியும் கிடைக்குது. இந்த இடத்துலதான் மனதுக்கு முழுமையான தூய்மையும் முழுமையான விசாலமும் கிடைக்குது. இந்த இடத்துலதான் அன்பும் கருணையும் அருளும் இயல்பாகுது. இந்த இடத்துலதான் அற உணர்வு பிறழாது காக்கும் வல்லமை கிடைக்குது. அப்ப இந்த இடத்துக்கு வர்றது ரொம்ப கஷ்டமா அப்படின்னு கேட்டா அது கீழே ஒரு லைன் சொல்றாங்க, இந்த இடத்திற்கு எல்லோரும் வருவது எளிதே அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு இந்த துரியாதீத தவத்தை பத்தி சாமிஜி ரொம்ப அருமையா சொல்லியிருப்பாங்க. இந்த ஞானம் நமக்கு கிடைக்கணும்னா துரியத்துக்கு அடுத்த அதீத நிலையில துரியாதீதத்துக்கு நாம் போய் வந்தா தான் சாத்தியமாகும். ஞானம் அப்படின்னா அது ஞானம் அப்படிங்கிறதுக்கு அடைஞ்சதுக்கு அடையாளம் எதுவும் உண்டா, எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா அனைவருக்கும் சாத்தியமா ஞானம் அடைவது அப்படின்னு பார்த்தோம்னா எல்லாருக்கும் சாத்தியம்தான். ஒண்ணு இறைநிலை உணர்வு நம்மளுக்கு வருதான்னு பார்க்கணும். விளைவுக்கு முன்னால உள்ள வினையில என்ன குறைன்னு நமக்கு கண்டுபிடிக்க தெரியுதா அப்படின்னு பார்க்கணும். எந்த பிரச்சனைகள் ஆனாலும் அதுக்கு தீர்வு காணக்கூடிய ஒரு தன்மை நமக்கு வருதா அப்படின்னு பார்க்கணும்.
எல்லாவற்றையும் ஒன்றாகி பார்க்கக்கூடிய நடுநிலை, அருகுண சீரமைப்பு தன்மை, மனம் அடங்கணும், இது எல்லாமே நம்மளுக்கு இருக்குது அப்படின்னாலே ஞானம் நம்மளுக்கு இருக்கு அப்படின்னு தான் அர்த்தம். ஞானம் எனப்படுவது யாதெனின் யாதுமில தனக்குள் தான் கரைவது. இதுதான் ஞானம் அப்படிங்கிறது. ஒருவருடைய ஞானம் அப்படிங்கிறது அவருடைய அறிவு மற்றும் அனுபவம், இதெல்லாம் தனக்கும் மற்றவர்களுக்கும் நல்லது செய்ய பயன்படுத்துவதுதான் ஞானம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இந்த ஞானம் நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு நாம இந்த உயர்ந்த நிலைக்கு தான் நாம போய் வரணும். அந்த துரியாதீத நிலையத்தான் நாம சாமிஜி எல்லா இடத்துலயுமே அனைத்து தவத்திலையுமே உயர்வான ஒரு நிலையாக அந்த துரியாதீத நிலையத்தான் நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. அந்த நிலைக்கு நாம் போய் வந்தோம் அப்படின்னா நாம கேட்டது அனைத்தும் கிடைக்கும். இதற்கு மேல நமக்கு போய் வர ஒரு உயரமான இடம் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா இல்லை. அப்ப வாழ்நாள் முழுவதும் நம்ம தினந்தோறும் போய் போய் வரணும் இந்த உயரத்திற்கு. அந்த உயரத்துக்கு நம்ம எப்பொழுதும் போய் வந்து பழகினோமானா இந்த வாழ்க்கையில சிற்றின்பங்கள் நாம வந்து இதுதான் பெரிது, என்னுடைய இந்த வீடு வாசல் தான் பெரிது, என்னுடைய என்னிடம் இருக்கக்கூடிய இந்த செல்வம் தான் பெரிது, என் என்னுடைய மக்கள் செல்வங்கள்ல எனக்கு இதுதான் பெரிது என்றெல்லாம் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம மனசுல வச்சிருக்கோமே, அது எல்லாமே அங்க அடிபட்டு போகும். எல்லாவற்றிற்கும் மேலாக இறையருள் நமக்கு பரிபூரணமாக இருக்கும். அந்த இறையோடு நாம் ஒன்றி கலந்து அந்த துரியாதீத நிலையிலேயே கரைந்து விடும்போதுதான் இதற்கு மேலாக ஒரு உயரம் நமக்கு இல்லை என்பது நமக்கு விளங்கும். இன்னும் வேறென்ன வேண்டும், இப்பேறு பெற்று பின்னேன் எழு எடுத்த மனித பிறப்பு எய்தியது முழுமை. எடுத்த மனித பிறப்பு எய்தியது முழுமை. வாழ்க வளமுடன். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.